காலபுருஷனுடைய ராசியிலிருந்து லாபகாண்டமாகிய 11வது பாவத்துக்குரிய வீடு கும்பராசி. யாகம் யஜ்ஞம் வேள்விகள் செய்யக்கூடிய வேலையில் இந்த கும்பம் தான் பிரதானமாக இருக்கும். ஒரு கும்பம் இருக்கணும். அங்கே கும்பம் இருந்தால் தான் அந்த கோயில் கும்பாபிஷேகமாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கும்பத்தில் தான் வந்து தெய்வங்களை ஆவாகனம் பண்ணி மந்திரபூர்வமாக அதை உருவேற்றி அந்த தீர்த்தத்தை தான் கொண்டு போய் கோயில் மேலே திரிக்கலாங்க. இப்போ தெரியுமே கும்பராசிக்காரங்களுக்கு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை சூழல் அப்படின்றது எவ்வளோ முக்கியமானது. எல்லா இடங்கள்லையும் அந்த கும்பராசிக்காரர்களுக்கு வந்து உழைப்பதற்கென்று பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மை, நேர்மை, தர்மம், நியாயம், இதெல்லாம் சத்தியம் எல்லாத்துக்கும் கட்டுப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. என்ன அந்த கும்பராசிக்காரங்களுக்கு தன்னை பற்றி பெருமையாக நினைக்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒன்றும் தவறுலாம் கிடையாது. இருந்தாலும் சொல்ல அது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் குறைத்து கொண்டால் நல்லது. குருவினுடைய பார்வை எப்படிங்க இருக்கிறது? இந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கும்பராசிக்காரவங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு 8, 10, 12வது பாவத்தை பார்க்குறாரு. 12வது பாவன்றது மகரம், 10வது பாவன்றது உங்கள் ஜாதகத்துக்கு விருச்சிகம், 8வது வீடுன்றது கன்னியா ராசி. கும்பராசிக்காரவங்களுக்கு 8வது வீடு அப்படின்னா குரு பார்க்குறாருங்க. உடம்புல வந்து மரணத்திற்கு ஒப்பான நோய் கண்டத்தில் போராடிக்கிட்டு இருக்கிறீங்க கும்பராசி, கண்டிப்பாக அதுலேருந்து வீழ்ச்சி பெறுவீங்க. ஏன்னா ஆயுள் ஸ்தானமாகிய 8வது பாவத்தை குரு பார்க்குறாரு. இங்கே பெரிய விபத்துங்க, ஃப்ளைட்டே விழுந்து வெடித்தாலும் நீங்கள் வந்து இறங்கி நடந்து வரணுங்க. அப்படியாப்பட்ட ஒரு பார்வை குரு பார்வைங்க, எவ்வளோ நல்லா இருக்குது. அடுத்தது உங்கள் ஜாதகத்திற்கு குருன்ற கிரகம் 10வது வீட்டை பார்க்குறாரு. உங்களுடைய ஜீவனஸ்தானத்தை பார்க்குறாரு குருன்ற கிரகம் ஜீவனஸ்தானத்தை. அப்படின்னா உங்களுடைய தொழில் விருத்தியாகும். தொழிலில் புதிய புதிய மாற்றங்கள் செய்வீங்க, புதிய புதிய யுக்திகளை பண்ணுவீங்க. நீங்கள் வேலை உத்தியோகம் தொழில் பார்க்கக்கூடிய இடத்துல நீங்கள் அப்படியே நட்சத்திரம் போல் மின்னக்கூடிய காலமாக இருக்கும். அப்படின்னா ரொம்ப பிரகாசமான காலம். இதெல்லாம் சொல்லி உங்களுக்கு ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு, அதை பிறகு பார்ப்போம். ஆனால் உங்கள் ஜாதகத்திற்கு உங்களுடைய விரயஸ்தானமாகிய 12வது பாவத்தை குரு பார்க்குறாருங்க. செலவு இல்லாமல் உங்களை காப்பாற்றி கொடுத்துருவார். செலவெல்லாம் அப்படி உங்களுக்கு ஏதாவது பணம் வர வேண்டி இருந்துச்சா கூட இந்த காலகட்டத்தில் வரும். செலவுகள் வரும், மங்களமான செலவு நடக்குங்க. வீடை உடச்சி ரெனோவேஷன் பண்ணுவீங்க, வீடு வாங்குவீங்க, காரு மாற்றுவீங்க, புதிய ஆடை, புதிய நகைகள், புதிய அணிகலன்கள், புதிய காலணிகள், இந்த மாதிரி உயர்ந்த ரக பொருட்கள்லாம் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆண்கள்லாம் வந்து கையில் நகை அணியிறது, உங்களுக்கு தேவையான அணிகலன்களை புதுசாக வாங்குறது, இப்படி ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படும். இந்த குரு பெயர்ச்சி கும்பராசிக்காரவங்களுக்கு 8, 10, 12வது பாவத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அது எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஓரளவுக்கு ஏழரை சனியினுடைய தாக்கத்தை, அந்த வீரியத்தை அப்படியே ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரும். ஏன்னா 8, 10, 12வது வீடு. 12வது வீடு வந்து வரையும் செலவை பற்றி பார்க்கறது. 10 வந்து ஜீவனம், நம்மளுக்கு பணம் தேவை. 8வது வீடு வந்து நம்மளுடைய ஆயுள். இந்த ஆயுள் வீட்டையே அவர் பார்க்குறாருங்க. குரு பார்த்தால் கோடி புண்ணியம் இல்லையா? அப்படின்னா கும்பராசிக்காரவங்க நீங்கள் பெரிய உச்சத்தில் இருக்கக்கூடிய சினிமா நடிகராக இருக்கலாம், அல்லது நீங்கள் வந்து அப்படியே ஒரு அரசியலில் வந்து ஜொலிக்கக்கூடிய மிகப்பெரிய நட்சத்திரமாக இருக்கலாம். சில சர்க்கிள்களை இது வரைக்கும் சந்திச்சிருக்கலாம். யாருக்கிட்ட போய் சொல்லி அழுவுறது அப்படின்னு உள்ளுக்குள்ளேயே அழுது புலகி தீர்த்த ஒரு காலங்கள் இருக்கும். பல பேருக்கு வந்து தலையணையை நனைஞ்சிருக்கலாம். ஆனால் அதிலிருந்து மீழ்ச்சி பெறக்கூடிய காலம் இன்னும் கொஞ்சம் காலத்துலங்க உங்களுக்கு இந்த சூழல் அப்படியே மாறி போகும். மாறி போகும்னா மிக பிரம்மாண்டமான ஒரு மாற்றம் ஏற்படும். அடுத்த குரு பெயர்ச்சி இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே உங்களுக்கு மங்களமான விஷயங்கள், புண்ணிய நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியம் இதெல்லாமே ஏற்பட்டுருங்க. இந்த கும்பராசிக்காரவங்களுக்கு சந்தர்ப்பம் கிடச்சிச்சின்னா திருவண்ணாமலையை ஒரு தடவை தரிசனம் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் அது சின்ன விஷயந்தான், போயிட்டு வந்தாலே உங்களுக்கு ஒரு மாற்றம். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் London, Paris, New York, Canada, New Zealand, Australia, Singapore, Malaysia, Thailand, Cambodia, Laos எங்கே இருக்கிறீங்களோ சந்தர்ப்பம் கிடச்சிச்சின்னா திருவண்ணாமலைக்கு போயிட்டு வாங்க. திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்தால் கும்பராசிக்காரவங்களுக்கு உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு சூழல், ஒரு சுழல் அப்படியே மாறி உங்களுக்கு வெற்றியும் புகழையும் கீர்த்தியும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை கிடைக்கும். சனி உங்களுக்கு எப்படிங்க இருக்கிறார்? சனி பகவான் எப்படி இருக்கார்? சனி பகவான் உங்கள் வீட்டில் இருக்கிறாருங்க. எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும், சனி என் வீட்டில் இருக்கிறாரா? சனி பகவான் உங்களுடைய தகப்பனாருங்க. தகப்பனார் வந்து 30 வருஷம் கழித்து உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. அவருக்கு என்ன செய்வீங்க நீங்கள்? வாங்கப்பா, உட்காருங்க, சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க, உங்களுக்கு என்னெல்லாம் பணிவிடை செய்யணுமோ நான் செய்கிறேன் அப்படின்றது தான் ஒரு மகன் மகளுடைய சூழலாக இருக்கும். அப்படின்னா சனி பகவான் உங்கள் அப்பா மாதிரி கண்டிப்பாக ஒரு தகப்பன் எந்த காலகட்டத்தையும் தன்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ தொய்வு நிலையை கொடுக்க மாட்டார். இந்த அப்படியே சனி இங்கே வந்திருக்கிறார். இங்கே இருக்கக்கூடிய சனி கும்பராசிக்கு 3வது வீட்டை பார்க்குறார், 7வது வீட்டை பார்க்குறார், 11வது 10வது வீட்டை பார்க்குறார். இந்த சனி பார்க்குறாரு. ஆனால் இந்த வீட்டை குருவும் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். இந்த கும்பராசிக்கு 12வது பாவமாக்கிய மகரத்தை குரு பார்க்குறாரு. அப்புறம் இந்த கன்னியா ராசியை குரு பார்க்குறாரு. கன்னியா ராசி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 8வது வீடாக வருது கும்பராசிக்கு. அந்த பார்வையெல்லாம் கொஞ்சம் நல்ல பார்வை தான். அப்படின்னா அந்த சனியனுடைய அமர்வு இது ஒரு கிறக்கமான சூழ்நிலையாக இருந்தாலும் குரு பார்க்கறதுனால அந்த பார்வையை வந்து அப்படியே நியூட்ரலைஸ் ஆகுது, சரிநிகர் சமானம் செய்யப்படுகிறது. அப்படின்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு வெற்றி, புகழ், செல்வாக்கு எல்லாம் இப்போ படிப்படியாக கிடைக்கக்கூடிய காலம். புதிய பொருள் வாங்குவீங்க. ரொம்ப நாளாக வந்து அழகான ஒரு கை கடிகாரம் வாங்கி கட்டலையா வாங்கிக்கிங்க. ரொம்ப அற்புதமான ஒரு நீல ரத்தினம், புளு சஃபயர் அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்தினம் நீங்கள் அணிஞ்சு பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அற்புதமான ஒரு ரத்தினத்தை அணிஞ்சு பார்ப்பீங்க. இல்லைங்க, எனக்கு புளு சஃபயரை விட தான்சனைட் அப்படின்னு சொல்லக்கூடிய கல், அதுவும் சனிக்குடைய கல் தான் தான்சனைட் அப்படின்னு. காந்தி, சோபை, அழகு, அப்படியே ஒரு வனப்பு, ஒரு யவனம் பொருந்திய ஒரு ரத்தினம்னா தான்சனைட் அப்படின்னு சொல்லக்கூடிய கல். ஆனால் புளு சஃபயரை விட அந்த விலை இருக்காது, அதை விட ஒரு குறைந்த விலையாக தான் இருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு வர்ணம் பொருந்தியதாக இருக்கும். என்ன பரிகாரம் பண்ணலாம் இந்த கும்பராசியில் பிறந்தவங்க? ருத்ராட்சத்தில் ஒருமுக ருத்ராட்சா நீங்கள், ரட்சையில் வந்து சுதர்சன ரட்சா நீங்கள், வீட்டில் லட்சுமி குபேர தனாகர்ஷண யந்திரம், சுதர்சன யந்திரம் வச்சு வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாம் இருக்கட்டுங்க. அடுத்த பயிற்சியில் ராகு உங்கள் வீட்டு உள்ளே வருவார். மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு வீட்டு உள்ளே வருவார். அதுக்கு முன்னாலேயே ஒரு விஷ்ணு துர்க்கை, சின்னதாக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு விஷ்ணு துர்க்கையை வாங்கி வீட்டில் வைங்க. அது 9 அங்குலத்துக்குள்ளே இருந்துச்சுன்னா ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இந்த மாதிரி 9 அங்குலமாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. ஒரு எந்திரத்தோடு வாங்கி வைங்க. எந்திரம் இல்லாத விக்கிரகம் பொம்மை மாதிரிங்க. அது வந்து எந்திரம்லாம் இருந்தால் தான் அது முறைப்படி அது வேலை செய்யும் அப்படின்வாங்க. இந்த அளவில் வந்து கும்பராசிக்காரவங்களுக்கு எப்படி தான் இருக்க போகிறது இல்லைங்க. நீங்கள் தோக்கிறதே கிடையாதுங்க. வெற்றி மேலே வெற்றி இருக்கும். உங்களுக்கு மங்களமும் சௌபாக்கியம் நடக்கும். இந்த காலகட்டத்தில் திருமண சம்பந்தமான பரிவர்த்தனை யோகம் கூட கை கூடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நன்றி.